ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காரசாரமான ஒரு புளிப்பான ஒரு டேஸ்ட்ல புளியோதரை தொக்கு ரெடியா இருக்கு. நிறைய சாதம் போட்டு ஒரு ஸ்பூன் புளியோதரை தொக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா போதும், டேஸ்ட் சூப்பரா அட்டகாசமா இருக்கும். ஒர்க்கு போறவங்க, பேச்சுலர்ஸ், வயசானவங்க எல்லாருக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு வேணா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு ஒரே ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. எந்த ஒரு நாளும் சரி கொரியர் சர்வீஸ் பண்ணி தரோம். நிறைய ஷாப்ல டைரக்டா ஆன்லைன்ல எல்லாரும் வாங்கிட்டு இருக்காங்க. புளியோதரை அஸ்யூஸ்வலா நம்ம பண்ற மாதிரி பண்ணாம அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் போட்டு வறுத்து பக்குவமான முறையில அரைச்சு ரெடி பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் வாங்கிட்டு போனவங்க எல்லாம் டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க, நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்குது, இது மாதிரி நாங்க டேஸ்ட் சாப்பிட்டதுல ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணா டக்குன்னு ஆர்டர் பண்ணுங்க. ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து சுத்தமா வீட்டு முறையில செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். புளியோதரை தொக்கு எப்படி செய்யறது, பேக்கிங் பண்றது, லேபிள் ஒட்டுறது வரைக்கும் ஃபுல் டீட்டெயிலா கொடுத்துட்டு இருக்கேன். கொரியர் சர்வீஸ் பண்றது கூட எப்படிலாம் அனுப்புவேன் எல்லாம் டீட்டெயிலா கொடுத்துட்டு இருக்கேன். நிறைய வயதானவங்க தான் அதிகமா ஆர்டர் பண்ணுவாங்க. டேஸ்ட் நல்லா இருக்குமா, சூப்பரா இருக்கு, நான் பண்ற மாதிரி மெத்தட்லயே பண்ணிருக்கமா அப்படின்னு நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்துட்டு வாங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணா டக்குன்னு வாங்கிக்கோங்க.